மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அற்புதமான மூலிகைக்காய் அதை பற்றி பார்க்க போகிறோம். இதுதாங்க அந்த மூலிகைக்காய். இது இது எதனுடைய காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி இலையின் காய் தான். இந்த காயை வந்து நம்ம சட்னி அரைச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம். இந்த காய் வந்துங்க உள்ள நிறைய ஒவ்வொரு காயிலையும் வந்து விதை நிறைஞ்சிருக்கிறதுனால இது ஒரு ஆண்மை சக்திக்கு அற்புதமான காய். அதே சமயத்தில் குடல் புண் அனைத்தும் ஆற்றுது, அல்சரு, அது இல்லாத கிருமி, பல கிருமிகள் எது இருந்தாலும் சரி அழிக்குது, உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்குது. நம்ம இதை வந்து எப்படி எப்படி குழம்பு செய்வது, செய்ய முறை அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம் வாங்க.
எடுத்துக்க.
நண்பர்களே, ஆரம்பிச்சாச்சு. மிளகாய் போட்டாச்சு. மிளகாய் இளம் சூடாக அப்படி போட்டு வறுத்துக்கணும். வெங்காயம் வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்திக்கணுங்க. இது வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துறதுனால உடம்புக்கு ஒரு அற்புதமான பலன் தருது.
ம்.
சளி சம்மந்தப்பட்டதில் நோயெல்லாம் குணமாகுது, ரத்தத்தை சுத்தப்படுத்துது. சின்ன வெங்காயத்தில் ஒரு அற்புதமான மருத்துவம் இருக்குது நண்பர்களே. நல்லா வதக்கிக்கணும். நல்லா பல பொன் நிறம் வர மாதிரி நல்லா வெங்காயத்தை நல்லா வணக்கிங்க. கருவேப்பிலை போட்டாச்சு, அதுலேயே
பூண்டு, அது பூண்டும் போட்டிருக்கு.
பூண்டும் போட்டாச்சு.
ம்.
வெங்காயம் வதக்கியாச்சுங்க. வெந்தயம் போட்டாச்சு. கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு வறுத்தாச்சு. மிளகாய் காய் நல்லா போட்டு வதக்கணும்.
ம்.
கொஞ்சம் ஆயில் விட்டுக்கணும். நல்லா வணக்கிக்கணும் நண்பர்களே.
இருங்க, ஏதாவது
இது வந்து ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு அற்புதம். கொஞ்சம் நிறையா இது போட்டிருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் இப்படி நிறைய நம்ம சேர்த்து நம்ம செய்யக்குள்ள இந்த உடலுக்கு வந்து ஒரு ஆண்மை சக்தியும் அதிகமாக கொடுக்குது. ஆண்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஒரு வீட்டு மூலிகைன்னு கூட சொல்லலாம். நல்லா பாருங்கள், நல்லா பழுப்பு நேரத்தில் நல்லா வணங்கிருச்சு. இன்னும் எடுத்து கொட்டுவோம். அடுத்தது தக்காளி,
ரெண்டு.
ரெண்டு தக்காளி எடுத்துக்கணும். லேசாக ஆயிலு, நல்லா போட்டு நல்லா வதக்கணும், செவக்கிற அளவுக்கு வணக்கணும். நல்லா வணங்கிருச்சுங்க, எடுத்துடலாம். தேவையான அளவு தேங்காய், அது கூட இப்போ தேவையான அளவு புளி எடுத்துக்கணும். இந்த சைஸில் புளி எடுத்துகிட்டு தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அடுத்தது பார்ப்போம். இது மாதிரி கொஞ்சம் புளி வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். அப்போ தான் ஆட்டுறதுக்கு சிக்கும். அடுத்தது தேவையான அளவு மல்லித்தூள் போட்டுக்கணும். நாங்கள் இதில் ஒரு கப்பு போ ஒன்றரை கப்பு போடுறோம். ஏன்னா இந்த மல்லித்தூள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சொந்தமாக வாங்கி அரைச்ச மல்லித்தூள், அதே ம சமயத்தில் சாம்பார் தூள், மசாலா எல்லாமே நாங்கள் வாங்கி அரைச்சது. அதனால தான் அவ்வளோ டேஸ்ட்டு வருது நண்பர்களே. அது முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் போ இது பண்ணிக்கங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இந்த மாதிரி நம்ம தேவையான அளவு நம்ம நம்மளே வந்து ஒரு மார்க்கெட்டில் போய் பொருள் வாங்கி அரைச்சி வச்சிட்டோம்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அதே சமயத்தில் நாங்கள் ஆயில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துக்கிறோம். நேராக ஆட்டுற செக்கிலேயே வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெயிலையும் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நடுவு கடல் எண்ணெயுமே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு அற்புதமான உடலுக்கு பலத்தை தருதுங்க நண்பர்களே. தேங்காய் எண்ணெய் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள், உடலுக்கு பலத்தை கொடுக்கும். வாங்க அடுத்ததை பார்ப்போம். தேங்காய் வந்து இந்த மாதிரிக்கு அப்படியே போட்டு உரலை இடிச்சுக்கணும். இடித்து ஆட்டினீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா ஆட்டுப்படும். முன்ன தேங்காய், கடல் பருப்பு, வெந்தயம் மூணையும் போட்டு ஆட்டிக்கணும். அடுத்தது நம்ம செஞ்சு வணக்கி வச்ச எல்லாம் அனைத்து மசாலையும் போட்டு ஆட்டிக்கணும். இது மாதிரி செக்கில் போட்டு நல்லா ஆட்டும். அப்படி ஆட்டக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும், நல்லா இருக்கும், நல்லா நைஸாக வரும். நம்ம மிக்சியில் ஓட்டுற ஆட்டுறதோட இந்த மாதிரி செக்கில் ஆட்டினீங்கன்னா தான் நல்லா டேஸ்ட், குழம்பு நல்லா டேஸ்ட் இருக்கும். அதே சமயத்தில் இந்த manathakkali வந்து வத்தல் வந்து குழம்பு அப்படியே ஆட்டி கொ அப்படியே போட்டு குழம்பு வைப்பாங்க. முழுசாக போட்டு காயும் போட்டு குழம்பு வைக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து போட்டு ஆட்டிக்கிறோம். ஆட்டி ஆட்டக்குள்ளே நம்ம எல்லா குழந்தைங்க எல்லாமே சாப்பிட்டுக்குவாங்க. நம்மளுக்கும் அது ஒரு இதாக இருக்காது. சில பேர்த்துக்கு வந்து நதுக்கு நதுக்கு மென்று திங்கிறது பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி போட்டு ஆட்டிட்டோம்னா எல்லாருமே நல்லா சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மைய ஆட்டியாச்சு. நீ நம்ம குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இன்னும் இது கூட இன்னும் ரெண்டு பொருள் நம்ம சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தாளிக்கலாம். இப்போ தேவையான தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. உள்ள வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, அடுத்தது நம்ம ஆட்டிட்டு வந்து அப்படியே ஊற்ற போகிறோம்.
நல்லா கரைச்சி விட்றணும். போதுமான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கணும். அடுத்தது கத்திரிக்காய் போடுறோம் உள்ள. பாருங்கள், நம்ம மொச்சை அவரை எடுத்திருக்கோம். இது நம்ம குழம்புக்குள்ளே போடக்குள்ளே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரெடி. நீ தேவையான அளவு உப்பு போட்டு கொதி கொதிச்சு கொதிச்சப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம இறக்கி சாப்பிட வேண்டியதாங்க. மக்களே, குழம்பு வந்து நல்லா வெந்துருச்சு, கொதிச்சு வேகுது. இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். கரண்டி எடுத்து அதை அப்படி க கடலையை மூட்டு காட்டு. நண்பர்களே, இந்த அவரை மொச்சை அவரை வந்து நம்ம போட்டது வந்து என்ன அவரை மொச்சை அவரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்கராத்தியில் வேவிப்புல அவரைங்க, அந்த அவரையினுடைய விதை தான் இது. இதை வந்து நம்ம எப்படி குழம்புக்குள்ளே போடணும்னா, வேவிச்சு அதுக்கப்புறம் தான் குழம்புக்குள்ளே போடணும். அப்படியே போட்டுறாதீங்க, வேகாது. நண்பர்களே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வெந்த பின்னாடி வெந்துருச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டு டேஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு வச்சு கூட சாப்பிடலாம். இது புளி போட்டுக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் கெடாது, டேஸ்ட்டும் ஒரு வாரத்துக்கு மாறாது. இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை குழம்பு. நண்பர்களே, நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.